Welcome to Sandhya's Cooking Channel. நாம் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, ஞாயிற்றுக்கிழமை, அதாவது ஆடி மாதத்தினுடைய முதல் ஞாயிற்றுக்கிழமை பூஜை முறையை தாங்க பார்க்க போகிறோம். அதை நான் எப்படி செஞ்சேன்னு சொல்லிட்டு காமிக்கிறேன் வாங்க. நான் ஏன் இந்த மீன் தொட்டியை நான் உங்களுக்கு இப்போ காட்டுறேன்னா, இதை நான் காலையில் எழுந்து வந்தோடனே பார்க்கும்போது அவ்வளோ எனர்ஜியாக இருந்துச்சுங்க. ரொம்ப பாசிட்டிவாக இருந்துச்சு. இது வாங்கி 2 வாரம் இருக்கும், அதாங்க இதை நான் போட்டிருக்கேன். இது பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சுங்க. அதனால தான் நான் இதை பற்றி போட்டிருக்கேன். நான் உங்களுக்கு அடுத்த வீடியோவில் என்னென்னு சொல்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், நான் எப்போதும் போல் ஃபுல்லாக தொடச்சி எடுத்துகிட்டு க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு எல்லோரும் நான் அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டேன். நம்ம எப்போதும் எந்த பூஜை பண்ணும்போது விநாயகர் தாங்க பூஜை ஃபஸ்ட்டு பண்ணணும். நான் அதனால் விநாயகருக்கு ஒரு விளக்கு வச்சு ரெடி பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் குலதெய்வத்துக்கு வந்து நம்ம தண்ணி வைப்போம் பார்த்தீங்கன்னா, சுத்தமான தண்ணி அதை வச்சுட்டு இப்போ குலதெய்வ சொம்பு எப்படி ரெடி பண்ணுறதுன்னு சொல்லிட்டு சொல்கிறேன் வாங்க. கொஞ்சம் எனக்கு கோல்டுன்றதுனால கொஞ்சம் குரல் கொஞ்சம் கரகரன்னு இருக்கும், அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. பாருங்கள், நான் சொம்பு தண்ணி நிரப்பிட்டேன். கொஞ்சம் பன்னீர் சேர்த்துருக்கேன். 3 கிராம்பு, 2 ஏலக்காய், கொஞ்சம் பச்சை கற்பூரம், கொஞ்சம் குங்குமப்பூ, ஜாதிபத்திரி, ஜாதிக்காய். பெண் தெய்வமாக இருந்துச்சுன்னா குங்குமம் போடுங்க, ஆண் தெய்வமானா திருநூறு உள்ளே போடுங்க. அதே போல் சொம்பில் பார்த்திங்கன்னா பெண் தெய்வம்னா பொட்டு வச்சுட்டு, ஆண் தெய்வமாக இருந்துச்சுன்னா திருநூறுல பட்டை போட்டுருங்க. நான் இதெல்லாம் ரெடி பண்ணிவிட்டு கூடவே கொஞ்சம் 1 ரூபாய் காயின் அதில் போட மாட்டேன், எலுமிச்சை பழமும் போட மாட்டேன். உங்களுக்கு விருப்பப்பட்டால் நீங்கள் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் நான் வெட்டி வேர் ஃபுல்லாக அதில் வச்சுட்டு ஓரளவுக்கு கொஞ்சம் வச்சுட்டு அப்புறம் வந்து நான் மா இலை வேப்ப இலை வைப்பேங்க. மா இலை இப்போ கிடைக்கலன்றதுனால வெறும் வேப்ப இலை மட்டும் வச்சுட்டு நம்ம இஷ்ட தெய்வத்துக்கு விநாயகருக்கு எல்லாருக்கும் பூ போட்டு அலங்காரப்படுத்திட்டு கலசத்துக்கும் பூ போட்டு அலங்காரப்படுத்திட்டேங்க. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம இன்றைக்கி ஆடி மாதம் முதல் ஞாயிற்றுக்கிழமைன்றதுனால ஆடி மாதம் எப்போதும் முதல்ல கலசம் வைப்பேனுங்க. நான் அதை தயார் பண்ணுறேன். அதுக்கு கோலம் போட்டுட்டு அதுக்கு ஒரு தட்டு வச்சு அதில் அரிசி ஃபுல்லாக நிரப்பிட்டு கலச சொம்பு ரெடி பண்ணிக்கிறாங்க. அதில் ஒற்றை பொடியில் பொட்டு வச்சுட்டு பூ வச்சு அலங்காரப்படுத்திக்கிட்டேன். மல்லி வச்சிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். செவ்வரளி வைக்கலாம். என்கிட்ட இல்லைன்றதுனால ரோஜா பூ வச்சு நான் அலங்காரப்படுத்தியிருக்கேங்க. பாருங்கள், நான் கொஞ்சம் பன்னீர் சேர்த்துருக்கேன். பன்னீர் சேர்த்துட்டு ஏலக்காய் ஒரு 3 போட்டிருக்கேன், 2 கிராம்பு போட்டிருக்கேன், கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டிருக்கேன், கொஞ்சம் குங்குமம் சேர்க்குறேங்க. அம்மன்றதுனால மஞ்சள் குங்குமம் கண்டிப்பாக போடணும். கொஞ்சம் பச்சை கற்பூரம் போட்டிருக்கேன். பச்சை கற்பூரம் தூள் பண்ணி சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு எலுமிச்சை கனியை நல்லா கழுவிட்டு அது உள்ளே சேர்த்துக்கோங்க. ஒரு பக்கம் ஆயின் போட்டிருக்கேன். கழுத்து நிரம்புற வரைக்கும் தண்ணி சேர்த்துக்கலாங்க. தண்ணி சேர்த்துட்டு நான் ஒரு கொத்த அளவுக்கு வேப்பிலை நல்லா கழுவிட்டு இதில் வச்சுருக்கேங்க. பூ வச்சு அலங்காரப்படுத்திட்டேன். அதே போல் அம்மனுக்கு வந்து நம்ம தாம்பூலம் ரெடி பண்ணலாம். அதுக்கு ஒரு தட்டு வச்சுட்டு 2 வெத்தலை ஒரு பாக்குன்னு சொல்லிட்டு வச்சுட்டு ஒரு எலுமிச்சை கனி ஒன்று வச்சுருக்காங்க. வச்சுட்டு மஞ்சள் குங்குமம் அந்த செட்டு ஒன்று வச்சுட்டு கொஞ்சம் பூ வச்சுருக்காங்க.
ஜாக்கெட் பிட்டும் வளையலும் நான் வைக்கல, நேற்றே வாங்கி வைக்கிறதுக்குள்ளே கடை மூடிடுச்சு. நான் இப்போ பிரம்ம முகூர்த்தத்தில் பண்ணதுனால இப்போ வைக்க முடியலங்க, அடுத்த வாரம் பார்த்துக்கலான்னு விட்டுட்டேன். பாருங்கள், அம்மாவுக்கு ஒரு விளக்கு ஒன்று தயார் பண்ணி வச்சுட்டேன். நம்ம விநாயகருக்கும் நம்ம குலதெய்வத்துக்கும் அம்மாவுக்கும் விளக்கு வச்சுட்டு அதில் ஃபுல்லாக நல்லெண்ணெய் ஊற்றிட்டு நான் திரி போட்டு தயார் பண்ணி வச்சுட்டேங்க. இப்போ பஞ்ச பாத்திரத்தில் பார்த்திங்கன்னா கொஞ்சம் பன்னீர் சேர்த்துட்டு கொஞ்சம் ஏலக்காய் தூள், கொஞ்சம் பச்சை கற்பூரம் இதெல்லாம் போட்டுட்டு தண்ணி ஃபுல்லாக நிரப்பிட்டு ரெண்டு துளசியை போட்டுட்டாங்க. நம்ம பஞ்ச பாத்திரம் தயாராகிடுச்சு. இது எப்போதும் ரைட் சைடில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்கன்னு சொல்லியிருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நான் எப்போதும் இந்த வறுமையை போக்குறதுக்காக ரெண்டு கலசம் வைப்பேன் பார்த்திங்களா விளக்கு பக்கத்தில், அது தயார் பண்ணுறேங்க. அது கழுத்து வரைக்கும் ஃபுல்லாக தண்ணி ஊற்றிட்டு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் கொஞ்சம் கொஞ்சம் நான் அதில் சேர்த்துட்டு நான் எப்போதும் போல் அந்த வெத்தலை உங்களுக்கு தெரியும், 6 வெத்தலை, இதில் 3 அதில் 3 அது மாதிரி வச்சுருவாங்க. அது கிளியாமல் ஓட்டை இல்லாமல் பார்த்து வச்சுட்டு பூ வச்சு அலங்காரப்படுத்திட்டாங்க. அதே போல் நம்ம வந்து இந்த வலம்புரி சங்கு வச்சுருக்கோம்ல, அதுலேயும் அதே போல் கொஞ்சம் பன்னீர் சேர்த்துட்டு 2 ஏலக்காய் போட்டுட்டு கொஞ்சம் பச்சை கற்பூரம் போட்டு ஒரு துளசி போட்டு ரெடி பண்ணி வச்சுருவாங்க. பாருங்கள், நம்ம படத்துக்கெல்லாம் குங்கும மஞ்சள்லாம் வச்சு முடிச்சுட்டு பூவெல்லாம் வச்சு அலங்காரப்படுத்தி முடிச்சுட்டேன். கீழே இருக்க குட்டி குட்டி சாமிங்களுக்கும் நான் பூ வச்சு அலங்காரப்படுத்திட்டேன். பூஜை ரூமில் எப்போதும் கலர் கலராக பூ இருக்கிற மாதிரி பார்த்து வைங்க. வச்சுட்டு நான் பஞ்சகவ்ய விளக்கு ஒன்று ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. அவள் தாங்க விளக்கேற்ற ஆரம்பிச்சிட்டேன். எப்போதும் விநாயகருக்கு ஃபஸ்ட்டு விளக்கேற்றிருங்க, அப்புறம் நம்ம குலதெய்வத்துக்கு விளக்கேற்றிட்டு அதுக்கப்புறம் நம்ம அம்மா வச்சுருக்கோம், அதுக்கு விளக்கேற்றிருக்கேன். எப்போதும் வத்தி பெட்டியில் ஏற்றாமல் இந்த மாதிரி ஒரு சின்னதாக ஒரு துணை விளக்கு மாதிரி வச்சு அதில் ஏற்றுங்க. நான் இந்த மாதிரி ஸ்டாண்ட் இருக்கனால அதில் ஏற்றுறேன். நீங்கள் குட்டியாக அகல் விளக்கில் கூட எண்ணெய் இல்லாமல் வெறும் திரியை போட்டு ஓரளவுக்கு 2-3 சொட்டு ட்ராப் மட்டும் எண்ணெய் ஊற்றிட்டு திரியை இந்த மாதிரி வச்சுட்டு நீங்கள் விளக்கேற்றுங்க. எண்ணெய் கீழே சிந்தாமல் இருக்கும். பாருங்கள், நம்ம நடு வீட்டு விளக்கு நம்ம முருகருக்கு, நம்ம லட்சுமி அம்மாவுக்கு எல்லாருக்கும் நான் விளக்கு ஏற்றி முடிச்சிட்டேன். பஞ்சகவ்ய விளக்கும் ஏற்றி முடிச்சிருங்க. 7 விளக்கு இருக்கிற மாதிரி நான் ஏற்றிருக்காங்க. அதேமாதிரி விளக்கு ஏற்றி முடிச்சதுக்கப்புறமா டைமண்ட் கல்கண்டு இருக்குது பார்த்தீங்களா, அது எல்லா விளக்குலையும் ஒரு 5 5 நான் போட்டு வச்சுருக்கேங்க. இது வந்து நம்ம வீட்டில் லட்சுமி கலாட்சியத்தை கொண்டு வரும். அப்புறம் ஊதுவத்தி பார்த்திங்கன்னா நான் 2 ஏற்றி வச்சுருக்கேங்க. இந்த மாதிரி ஸ்டாண்டு வாங்கி வச்சுருக்கேன் நான். இது வந்து எல்லா இடத்துலையும் பரப்பாமல் இதுக்குள்ளேயே அடங்கி இருக்கோங்க. நான் இது மேலே இருக்க அந்த மூடியை நான் கழட்டி வச்சிடுறேங்க. ஏன்னா இது வந்து சீக்கிரம் நனைஞ்சு போயிடுது காற்று பத்தாம. அதால் மேலே இருக்கிற மூடி மட்டும் நான் கழட்டிட்டேன். பாருங்கள், நான் ஏற்றி வச்சுட்டேன். அதுக்கப்புறம் எப்போதும் போல் நம்ம சாம்பிராணிலாம் வீடு ஃபுல்லாக காமிச்சிட்டு கற்பூர ஆராதனைலாம் காமிச்சு முடிச்சுட்டு நம்மளுக்கு பிடிச்ச ஸ்லோகமோ மந்திரமோ எல்லாத்தையும் சொல்லி முடித்து பூஜை பண்ணி முடிச்சிருங்க. அவ்வளோதாங்க. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். எல்லாேருக்கும் நல்லா பூவெல்லாம் போட்டு கலர் கலராக பூ இருக்கிற மாதிரி போட்டு எப்போதும் ரெடி பண்ணிக்கோங்க. அப்புறம் நம்ம அம்மாக்கெலாம் வந்து வேப்பிலை வச்சுருக்கேங்க.
என்கிட்ட இருக்கிற ரோஜாவும் சாமந்தி மட்டும்தாங்க நான் அலங்காரப்படுத்தியிருக்கேன். உங்களுக்கு என்ன பூலாம் கிடைக்குமோ அதெல்லாம் வச்சு நீங்கள் பூஜை ரூம் அலங்குப்படுத்திக்கோங்க. ரொம்ப ரொம்ப பார்க்க ரொம்ப அழகாக இருக்கும். பாருங்கள், அவ்வளோதாங்க. நான் எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டேன். இது முதல் ஞாயிற்றுக்கிழமை பூஜை நான் பண்ணி முடிச்சிருக்கேன். நம்ம அடுத்த வாட்டி நம்ம செவ்வாய்க்கிழமை ஆடி செவ்வாய் எப்படி பண்ணுறதுன்னு காமிக்கலாங்க. அதை நான் அடுத்த வீடியோவில் காட்டுறேன். பாருங்கள், நான் அது வந்து விடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் தான் நான் ஃபோட்டோ எடுத்திருக்கேன். நம்ம வாசலில் வந்து விளக்கு வச்சுருங்க. வாசலில் ஃபுல்லாக தயார் பண்ணிவிட்டு கோலம் போட்டுட்டு நில வாசகாலை அந்த எலுமிச்சைப்பழம் வைக்கிறது, நம்ம டோருக்கு இந்த மாதிரி பண்ணுறது எல்லாமே நான் என் வீடியோவில் சொல்லியிருக்கேன். அதெல்லாம் பண்ணுங்கள். இந்த வாய்ஸ்லேயும் நீங்கள் வந்து இவ்வளோ நேரம் என்னோடய வீடியோ பார்த்ததுனால எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க, கோல்டுன்றதுனால சரியாக பேச முடியல. அவ்வளோதாங்க. இவ்வளோ நேரம் நீங்கள் என்னோடய சேனலை பார்த்ததுக்காக ரொம்ப நன்றிங்க. அதுவும் இந்த வயசில் கேட்டிருக்கீங்க, ரொம்ப சந்தோஷம். மறக்காமல் என்னோடய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாங்க. நன்றி, வணக்கம்.